எம்ஜிஆர் வாலியிடம் கேட்ட ஒரு உதவி. ஏனென்றால் எம்ஜிஆர் ஒரு மிகப்பெரிய நடிகர். அவரை வைத்துத்தான் வாலியே, அவருடைய தயவிலே தான் வாலி பாடல் எழுதி கொண்டிருக்கிறார். அவர் என்ன வாலியிடம் கேட்டார் என்பதைத்தான் இங்கே பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு பிள்ளை என்ற படத்திலே நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன் என்ற பாடல் பதிவாகி கொண்டிருக்கிறது ஒளிப்பதிவு கூடத்திலே. அந்த பாடல் பதிவாகி கொண்டிருக்கின்ற பொழுது எம்ஜிஆரும் கே ஆர் ராமசாமி, நடிப்பிசை புலவர் என்று சொல்லப்பட்ட கே ஆர் ராமசாமியும் அந்த ஒளிப்பதிவு கூடத்துக்குள்ளே வருகிறார்கள். அங்கே வாலி அமர்ந்திருக்கிறார். வாலி கொஞ்சம் வெளியே வாங்க, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. வாலிக்கு என்னமோ மாதிரி ஆயிடுச்சு, என்ன நம்ம தனியாக கூப்பிடுறாரு, என்ன சொல்ல போகிறாரோ என்னமோ அப்படின்னு சொல்லி வெளியே வர்றாரு. வரும்போது அவர் சொல்கிறாரு, நீங்கள் எனக்காக நிறைய பாடல்கள் எழுதியிருக்கீங்க, உங்களுடைய பாடல்கள் எல்லாமே மக்கள் மத்தியில் புகழ்பெற்று வந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் நல்லா எழுதுறீங்கிற ஒரு காரணத்தினால தான் நான் தொடர்ந்து உங்களையே என்னுடைய படத்திற்கு பாடல் எழுத நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதை என்னுடைய கட்சியில் இருக்கின்ற என் வி நடராஜன் போன்ற சில பெரியவர்கள் விரும்பலை. ஏன் அப்படின்னா, வா நான் வந்து ஒரு திமுகவுக்கென்ற ஒரு பகுத்தறிவு கொள்கை இருக்கிறது. ஆனால் எம்ஜிஆருக்காக பாட்டு எழுதுகின்ற இந்த வாலி சம்மந்தமே இல்லை. அதாவது எம்ஜிஆர் படத்தில் நடிக்கிறார், அவ்வளோதான். வாலி வந்து நேரடியாக எம்ஜிஆர்கிட்ட நடிக்கலை. உங்களுக்கு தெரியாது, நல்லவன் வாழ்வான் அப்படிங்கிற அறிஞர் அண்ணா கதைவசனம் எழுதி எழுதிய அந்த படத்திலேயே எம்ஜிஆர் ஒரு சாமியாராக திருநீறு பூசிக்கொண்டு வருகின்ற ஒரு பாடலெல்லாம் அங்கே வரும். ஆனால் இந்த நேரத்திலே அங்கே என் வி நடராசன் எதற்காக சொன்னார் என்று தெரியவில்லை. அவர் போன்றவர்களெல்லாம் சொல்லு முணுமுணுக்கிறார்கள், எம்ஜிஆர் என்ன நம்ம கட்சியிலேயே எத்தனையோ கவிஞர்கள் இருக்காங்க, அவங்களையெல்லாம் அவர் முன்னுக்கு கொண்டு நினச்சா முன்னுக்கு கொண்டு வரலாம், அதை விட்டுட்டு இந்த நெத்தி நிறைய விபூதியமும் குங்குமத்தையும் வச்சுக்கிட்டு இருக்கிற நம்ம கொள்கைக்கு, பகுத்தறிவு கொள்கைக்கு மாறாக இருக்கிற அந்த வாலியை அவர் உயர்த்திக்கிட்டு இருக்காரு, இது என்ன நல்லா இருக்கா அப்படின்னு பல பேர் என்னுடைய காதுபட பேசுகிறார்கள். ஆகவே நீங்கள் இனிமே சுழிய வீட்டில் எப்படி வேணாலும் இருந்துக்குங்க, பக்தி பலமாக காட்சி அளிங்க. ஆனால் எனக்காக பாடல் பதிவுக்கு வரும்போது கொஞ்சம் அந்த குங்குமத்தையும் திருநீரையும் எடுத்து விட்டு நீங்கள் வந்தால் நல்லது அப்படின்னு சொல்ல சொல்லியிருக்காரு. உடனே வாலி ஒரு நிமிஷம் யோசிச்சிருக்காரு. அண்ணே மன்னிச்சுக்குங்கண்ணே, உங்களுக்காக நான் பாடல் எழுதுகிறேன் உண்மை, ஆனால் உங்களையும் என்னையும் இணைத்தது இந்த முருகன் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா முருகன் மேலே நான் அவ்வளவு அளவில்லாத பக்தியை வைத்திருக்கிறேன். ஆகவே ஒன்று வேணால் செய்வோம், நான் வேணால் ஒதுங்கிக்கிறேன், உங்களுக்கு அந்த தர்ம சங்கடம் வேண்டாம் அதை என்று வாலி சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகு எம்ஜிஆர் வாலியினுடைய கைகளை பிடித்து கொண்டு, வேண்டாம் வாலி, சொல்லுபவர்கள் சொல்லட்டும், நீங்கள் அதை நீங்கள் வாட்டுக்கு செயல்படுங்கள், பார்த்து கொள்ளுவோம் என்று சொன்னதாக வாலி அவர்கள் தன்னுடைய பதிவிலே குறிப்பிட்டிருக்கிறார் என்பதை இங்கே சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.